அமுதா, ஏற்கனவே உன் உடம்பு பலவீனமா இருக்கு, அழுது உடம்பு கெடுத்துக்காதம்மா.
அத்தை, என் புருஷனை கொண்டவனுக்கு அஞ்சு வருஷம் தான் தண்டனை. ஆனா எனக்கு புருஷனையும் இழந்து புள்ளையும் பறிச்சுக்கிட்டு ஆண்டவன் எனக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துட்டா. என்னால எப்படி அத்தை அழாம இருக்க முடியும்?
சாரி சிவா, செத்து போன உன் அக்காவுக்காக ஆறுதல் சொல்றதா இல்ல சாக போற உன் காதலுக்காக ஆறுதல் சொல்றதான்னு எனக்கு தெரியலடா.
ஏன் என் காதல் சாகணும்?
உங்க ரெண்டு பேர் வீட்லயும் சம்மதிக்கணுமே.
சம்மதிச்சா அது சாதாரண காதல் ஆயிடும். சம்மதிக்கலைன்னா எங்க காதல் சரித்திரம் ஆயிடும்.
ரெண்டு குடும்பத்துக்கும் ஜென்ம பகன் வந்த பிறகு.
டேய் தியாகு, பட்டம் வாங்குறதுக்காக காலேஜ்ல சேர்றோம். நடுவுல ஸ்ட்ரைக் வந்தா படிப்பை விட்டுருவோமா? ஸ்ட்ரைக் முடியிற வரைக்கும் வெயிட் பண்ண மாட்டோம். அது மாதிரிதான்
டேய், ஸ்ட்ரைக் முடிவே இல்லாம போச்சுன்னா
எங்களை நாங்களே முடிச்சுக்குவோமே தவிர எங்க காதலை முடிச்சுக்க மாட்டோம்.
வெல்டன் சிவா, காலேஜ் பசங்க லவ்வ கிண்டல் பண்ற இந்த சமுதாயத்துக்கு உங்க காதல் ஒரு பாடமா இருக்கட்டும். அதுக்கப்புறம் ரஜினி பாத்தியா?
பாக்குறதுக்காக தான் காத்துட்டு இருக்கேன்.
பெஸ்ட் ஆஃப் லக்டா.
டேய், அங்க பாருடா.
ஆ
வாடா, போடா, போ.
Ranjini, Ranjini.
Now we will study about compensated balance wheels. An uncompensated balance wheel of a, yes, come in, of a wristwatch or an alarm clock will have a longer period of rotations at higher temperature owing to the mass of the wheel, chiefly existing in the rim moving away from the center as the spokes expand. Further, due to heat, the spring becomes less elastic. Thus, all increase the period. To compensate these effects, the rim of the wheel is made of a compound strip of brass and iron in three sections as shown. The more expandable metal, with the brass being on the outer side of each section. Each section carries a small adjustable rail at the free end.
என் இதயத்தில் நீ என்றும் இருக்கிறாய். உன் இதயத்தில் நான் இன்னும் இருக்கிறேனா? உன் மௌனம் என்னை கொல்கிறது. சொல் ரஞ்சினி.
இது மௌனம் அல்ல, சிறிது இடைவெளி. நான் மூச்சு விடக்கூட மற்றவரின் அனுமதி தேவை. மாலை சந்திக்கலாம். ரஜினி, எப்படி இருக்க? ஓ
ரஞ்சினிய பார்க்க இன்னும் ஒரு அடி எடுத்து வச்ச உன்னோட காலேஜுக்கு ஒரு நாள் லீவ் விட வேண்டியிருக்கும் உன் சாவுக்காக.
ரஞ்சினி,
சிவா,
இனிமே இவரை பார்க்கவோ பேசவோ முயற்சி பண்ணீங்க, இவர் மேல ஆசிட் ஊத்திடுவேன். வாங்க.
Hello hello,
அவன் பொண்ணை நம்பாம காவல் போட்டு காலேஜுக்கு அனுப்புறான். ஆனா நான் என் மகனை நம்புறேன். நம்பலாமா? போன் பண்ணல.
இனிமே பண்ண மாட்டேப்பா. ரஞ்சினி,
சிவா, சிவா,
ரஞ்சினி,
சிவா,
ரஞ்சினி, ரஞ்சினி, எப்படி இருக்க?
நீங்க எப்படியோ அப்படித்தான்.
ரெண்டு நாளா உன்னை காலேஜ் பக்கமே காணோம். பேச முடியலன்னாலும் பார்த்துக்கிட்டு இருக்கோங்கிற திருப்தியாவது இருந்தது. ஏன் வரல?
காலேஜ் விட்டு நிறுத்தினா உங்களை பார்க்காம இருந்துருவேனா? பார்க்காம இருந்தா உங்களை மறந்துருவேனா? இது எங்க அப்பாவோட ஐடியா. பார்க்காம இருக்கிறதுனாலதான் உங்களை பத்தி அதிகமா நினைக்க தோணுது. ஏ சிவா, இந்த பிரிவு நிரந்தரமா?
இது பிரிவே இல்லை, காதலுக்கு கடவுள் வச்சிருக்கிற ஒரு சின்ன டெஸ்ட்.
அந்த டெஸ்ட்ல நம்ம பாஸ் ஆயிடுவோமா?
நூத்துக்கு நூறு வாங்கி.
உங்களை பார்க்கணும்னு நினைச்சேன், பார்த்துட்டேன். இப்படியே செத்துட்டா கூட சந்தோஷம்தான்.
அப்படிலாம் சொல்லாத. தேவையில்லாம இப்படி கண்ணை கசக்கிட்டு இருக்காத.
இப்பெல்லாம் நான் கண்ணை கசக்கிறது இல்ல.
ஏன்?
என் கண்ணுக்குள்ளதான் நீங்க இருக்கீங்களே, அதான்.
ஆமா, சாப்பாடெல்லாம் அப்படியே இருக்க, சாப்பிடலையா?
அதுவும் என்ன மாதிரியே காத்துட்டு இருக்கு.
சிவா, என்ன தைரியம் இருந்தா இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் என் வீட்டுக்குள்ள வந்து என் பொண்ணு கையாலே நீ சாப்பாடு சாப்பிடுவ?
ராகவன்,
டேய் ராகவா, சோறு போட வக்கில்லன்னா புள்ளைய பெத்துக்க கூடாதுடா. இந்த அர்த்த ராத்திரியில கேவலம் சாப்பாட்டுக்காக உன் பையன் சோறு குதிச்சு ஏன் வீட்டுக்குள்ள வந்திருக்கான்? எஸ்,
வாய முறா ராஸ்கல். நான் பெத்த மகன் ஒரு நாளும் தப்பு பண்ண மாட்டான்.
அந்த பிச்சைக்கார நாய்கிட்ட நீயே பேசு.
அப்பா.
சிவா, நான் போன வைக்கிறதுக்குள்ள நீங்க வரணும். அண்டர்ஸ்டாண்ட்? ஏண்டா இந்த வீட்டுல சோறு போறது இல்லையா?
என்னங்க ஆச்சு?
அங்க எச்சலையா பொறுக்க போனேன்.
கொஞ்சம் புரிய முடியாதா சொல்லுங்களேன்.
பின்ன என்னடி, அவன் உடம்புல உண்மையிலே ரத்தம் ஓடி இருந்தா அந்த பொண்ணை பார்க்காதே பேசாதேன்னு சொன்னதுக்கு அப்புறமும் அந்த வீட்டுக்கு போயிருப்பானே.
ஏண்டா போனியா?
போனமா.
ஏன் போனேன்?
இனிமே என் கூட பேசாத பழகாதன்னு சொல்லிட்டு வரத்தான் போனேன். அதை போன்லயே சொல்லலான்னு தான் பார்த்தேன். அப்பா விடல, அதான் நேரா போய் சொல்லிட்டு வந்தேன்.
பாத்தீங்களா, நம்ம புள்ளைய தப்பா நினைச்சிட்டீங்களே.
உண்மையிலேயே அதுக்கு தான் போனியா?
ஆமாப்பா.
சாரி.
உள்ள போங்க சார்.
ம்.
அண்ணா,
அந்த பொண்ணை போய் பாத்தியாப்பா? அதான்ப்பா ரஞ்சனிய.
ஆமாண்ணா, ஒரே ஒரு தடவை பார்த்தேன். அக்காவோட சாவுக்கும் உங்களோட இந்த நிலைமைக்கும் காரணமா இருந்த அந்த குடும்பத்தோட உறவு இனி கூடாதுன்னு அப்பா தடுத்துட்டாரு. அதனால இனி பார்க்க மாட்டேனா.
மடையா, என்னடா சொல்ற? என்னையும் அப்பாவையும் கேட்ட அந்த பொண்ணை காதலிச்ச? அவ மனசுல ஆசையை வளர்த்துட்டு அதை நீயே அழிக்கிறதா முடிவு பண்ணிட்டியா? காதலிக்க தைரியம் தேவையில்லடா, அந்த காதலை கடைசி வரைக்கும் கட்டி காக்கத்தான்ட தைரியம் தேவை. சிவா, உன்னோட தர்ம சங்கடமான நிலைமை எனக்கு புரியுதுடா. ஆனா ஒவ்வொருத்தன் வாழ்க்கையிலையும் ஆணி வேற அமையிறது மனைவின்ற உறவு தான்டா. மத்த உறவெல்லாம் அப்புறம் தான்.
நீங்க எப்படி சொல்றீங்க? ஆனா
அப்பா சம்மதிக்கலையேன்றியா? அவங்கள விடுறா, அவங்க அந்த காலத்து ஆளுங்க. அவங்க நம்ம வழிக்கு கொண்டு வர முயற்சிக்காத, நீயே ஒரு புது வழி கண்டுபிடி. இப்படி சொல்றதுனால அப்பா அம்மாவை மதிக்காதேன்னு சொல்றதா அர்த்தம் இல்ல. பெத்தவங்களுக்கு பொண்ணோட மரணமும் பையனோட ஜெயில் தண்டனையும் கோபத்தை உண்டாக்கியிருக்கு. அந்த கோபத்தை காட்ட ஒரே இடம் உன்னுடைய காதல். அதனால்தான் உன் காதலை பலி போட பாக்குறாங்க. ஆனா நீங்க ரெண்டு பேரும் நல்லபடியா வாழ்ந்து காட்டினீங்கன்னா அந்த கோபம் தானா போயிடும்டா. சிவா, எதுக்காக உங்ககிட்ட இதையெல்லாம் சொல்றேன் தெரியுமா? உங்க காதலை முத முதல்ல ஆதரிச்சதே நான் தான்டா. அதே காதல் அழியறதுக்கு நான் காரணம் ஆயிடக்கூடாது. என்ன நடந்தாலும் சரி, நீ காதலிச்ச பொண்ண கல்யாணம் பண்ணியே காட்டணும். Best of luck.